இந்த ஜனங்களால நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும்? ஞானமுள்ள இருதயத்தை நீ தந்தாலொழிய இது ஒர்க் அவுட் ஆகாது ஐயா. என் ஞானத்துக்கெல்லாம் ஞானன்றதே சுத்தமாக இல்லை. ஜனங்க பார்த்தீங்களா விட்ற மாதிரி இல்லை. ஏன்னா நான் உட்காந்துருக்க சிங்காசனம் அந்த மாதிரி. ரெண்டு அதிகாரத்திலே தாவீது வச்சு செஞ்சதே இது போதும். தாவீது லேஸ்பட்ட மனசில் இல்லை, மன்னிக்குவோம். சாலமோன் சொல்லலாம், உண்மை உள்ளவர், நீதி உள்ளவர், அவர் வந்து நேர்மை உள்ளவர். ஆனால் என் மனசு ஒன்று அங்கலாய்க்குது. முதல் ரெண்டு அதிகாரம் பார்த்தீங்கனாலே சீமேயு தம்பி சாலமோனை பார்த்து சொல்லுது, தம்பி இங்கே வா, அப்பா இருக்கா இல்லை கிழட்டு பைய சீமேயி அசிங்க அசிங்கமாக என்னை கேட்டான் மீடியா முன்னாடி, க்ரௌடு முன்னாடி. நீங்கள் என்ன டேடி பண்ணீங்க? கர்த்தர் என்ன அனுமதிச்சாரு, அது திட்டுறான் திட்டின்னு போட்டோன்னு சொன்னேன். வேற என்னடா பண்ண முடியும்? நம்ம அரசியல் பண்ணுறோம், அம்புட்டு பயிலும் பார்க்கான். சரி நான் அவனை மன்னிச்சிட்டேன். அவன் ஏதோ ஒரு விதத்தில் சொல்லிட்டான், ஏதோ ஒரு ஜோரில் சொல்லிட்டான், ரத்த பிரியனே அவனை இவனை அந்த மோனை இந்த மோனெல்லாம் ஓப்பன் டாக்கு. அதுக்கப்புறம் இவன் ஆட்சிக்கு வந்துட்டான்னு தெரிஞ்சோன்னே அப்படியே வந்து சரண்டர் ஆகி காலில் விழுந்து, ஐயோ ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா கொய்யா, நீங்கள் தான் அப்போஸ்தலர் என்னமோ சொல்லி அவன் ஏதோ இறக்கம் பெற்றுட்டான். தாத்தா மறக்கல, அதெல்லாம் நான் அப்பயே மறந்துட்டேன் ஐயா, என்ன சீமை இதை போய் பெருசட்னா அது மாதிரி நடந்துச்சா? நான் ஞாபகம் இல்லை ஐயா. கூட இருக்கிற 5 பேர் 50 பேர் ஆயிட்டான். இப்படி ஒரு கிறிஸ்துவின் ஜீவியத்தை நான் பார்த்ததே இல்லையான்னு. எல்லாம் முடிச்சுட்டு இந்த உடுப்பெல்லாம் மாற்றிட்டு நான் லுங்கி கட்டுறப்ப நான் வந்துடுது என் புத்தி, எனக்கு என் வஸ்திரம் என்னை மாற்றிக்கிறதுன்னு சொல்ல வரேன் நான். அப்புறம் என்ன ஆகுது, தம்பி இங்கே வா, இந்த மாதிரி பண்ணாவன் அவனை நரை மயிர சமாதானத்தோடு பாதாளத்தை இறங்க விடக்கூடாது, உன் யுக்தியின்படி அவனுக்கு செய்யும். இது உலக ஞானி இல்லையா? அப்பா வரது ஞானம் இல்லை, ஆனால் இது ஞானி ஆக போகுது. உடனே 144 மாதிரி ஒன்று போட்டானுங்க. எருசலேம் விட்டு யாரும் போகக்கூடாது, போகிறவனுக்கு இதாகும் அதாகணுவாங்க. இவனை அப்படியே கொஞ்சம் கண்டும் காணாத விட்டு பார்த்தானுங்க. அடிக்கடி போட்டால் சட்டத்தை மீறுவான், ஒரு வாட்டி போட்டால் பயப்படுவான். சரி ஒரு ரெண்டு வாட்டி தப்பு பண்ண விடுனாக்கா தைரியமாக போவான் நெஞ்சை நிமித்திக்கிட்டு. அந்த மாதிரி போய் மாட்டிச்சு சீமோய். உடனே வச்சு செஞ்சுட்டான், செத்து போட்டான். சீமேய்க்கு தண்டனை கொடுத்து மரணம் முடிஞ்சிடுச்சு. அப்பா சொன்னார் இல்லையா, வந்தோடனே சத்தக்கு சத்தக்கு சத்தக்குன்னு எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்திட்டான். சாலமோனுடைய உதட்டின் வார்த்தையே சட்டம் அமைக்கிறது, அதை மீற வைக்கிறது, அது இது பண்ணுறது. யோவாபு அப்சலோமை கொன்னா யோவாபு கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை. இந்த பொம்பளை மேட்ரு ஃபுல்லாக தெரியும். யோவாபு எல்லாம் வந்து இவனுங்க கசின்ஸு, அத்தை பசங்க. ஒரு பையனை மதிக்கிறது இல்லை. யோவாப்பையும் கொஞ்சம் பார்த்துக்கோ, அவனும் சரியில்லை, அவன் யுத்தத்தின்படி செய்யணும், அவனையும் போட்டாச்சு. இந்த ரெண்டு அதிகாரத்துலேயே கொலை கொலையாக வந்துனுக்குது. கொதுரு அந்த கொலை கொலையான அந்த அந்த கொத்து கொற்கலிக்கா அந்த மாதிரி சொல்ல, கொலை சத்த அரசியல் கொலை நடந்துனுக்குது. எல்லாம் நம்ம கட்சியிலே போட்டுன்னு வரோம். இதை பார்த்தோன்னே தான் நம்ம ஆளுக்கு பயம் வந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். எனக்கு ஞானத்தை கொடு ஆண்டவரே.